திமுக கழகம் சில உண்மைகள் சில சந்தேகங்கள் என்கிற தலைப்பில் எழுதுகிறேன். 1949 செப்டம்பர் 17ஆம் நாள் ராபின்சன் பூங்காவில் கொட்டுகிற மழையில் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கிய பொழுது எவற்றையெல்லாம் தன்னுடைய லட்சியங்களாக வெளிப்படுத்தினாரோ அவை அனைத்தையும் கால நடையில் அவர்கள் எப்படி ஒவ்வொன்றாக இழந்து நிற்கிறார்கள் என்பதை முழுமையாக தமிழ் மக்களுக்கு வெளிப்படுத்துவதற்கு அந்த கட்டுரை தொடர் சரியாக சென்று சேரும் என்றேன். அதை எழுதுங்கள் என்றார். நான் தொடங்கினேன். பிறகு ஒரு நாள் அவர் சொன்னார், இவையெல்லாம் சத்திய வார்த்தைகள், இந்த எப்படி நீங்கள் எவ்வளவு நாள் எழுதுவீர்கள் என்றார். நான் இரண்டு பகுதியாக பிரித்து கொள்ளப் போகிறேன். திராவிட முன்னேற்றக் கழகம் அரசியல் தளத்தில் எப்படி பண்பாட்டை சீரழித்திருக்கிறது என்பதை சொல்வது ஒன்று. பொதுவாக தமிழர்களிடம் ஒரு தவறான கற்பிதம் இருக்கிறது, தமிழை வளர்த்தவர்களே திராவிட முன்னேற்றக் கழகத்தவர்கள்தான் என்பது போல தமிழை அழித்தவர்கள்தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் தமிழால் வளர்ந்தவர்களே தவிர தமிழை வளர்த்தவர்கள் இல்லை. எந்த மேடையிலும் இன்று வரை நான் அவர்களை சந்தித்து பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன். நான் சொன்னேன், திராவிட இயக்கங்கள் நச்சு இலக்கியங்களைத்தான் தமிழகத்திற்கு தந்திருக்கிறதே தவிர நல்ல இலக்கியங்களை ஒருபோதும் தந்ததில்லை என்று. என்ன இப்படி அடிவேரையே வெட்டுகிறீர்கள்? நச்சு இலக்கியங்களையா தமிழ் உலகத்திற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் தந்தது என்று சோ ஒன்றுமறியாதவரை போல கேட்டார். நான் சொன்னேன், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிகப்பெரிய தளபதிகளாகவும் தலைவர்களாகவும் வலம் வந்தவர்கள் ஏடெடுத்து பேனாவை திறந்து எழுதுகிற பொழுது எழுதிய எழுத்துக்கள் என்ன என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்று ஒவ்வொருவரும் எழுதிய சிறுகதைகளை நான் சொன்னேன். உடனே சோ சொன்னார், நண்பனே, துக்ளக் இதை தாங்காது என்றார். துக்ளக் இதை தாங்காது, இதையெல்லாம் நீங்கள் எழுதாமல் இருப்பது நல்லது என்றார். ஏனென்று கேட்டேன். நீங்களோ ஸ்கூட்டரில் வருகிறீர்கள், ஒரு நாள் லாரி அடித்து நீங்கள் காணாமல் போய்விடுவீர்கள் என்றார். எனவே அந்த பகுதியை அவர் என்னை எழுத விடவில்லை. எது குறித்தும் எவர் குறித்தும் எந்த நிலையிலும் அஞ்சுவது என் வாழ்விலேயே கிடையாது. அச்சமே கீழ்களது ஆச்சாரம் என்று நினைப்பவன் நான். இதை சொன்னால் என்ன நேரும் என்று நினைந்து பார்த்து நான் சொல்லுவது கிடையாது. நெஞ்சில் பட்டதை நேர்படச் சொல்லுவது ஒன்றுதான் தமிழருவி மணியனுக்கான வாழ்க்கை.
கண்ணதாசன் 2 வரி எழுதியிருப்பான், இவை சரி என்றால் இயம்புவதென் தொழில், இவை தவறானால் எதிர்ப்பதும் வேலை என்று. எனவே இந்த ஒரு மைய புள்ளியிலே தான் நாங்கள் இணைந்தோம். திமுக கழகம் சில உண்மைகள் சில சந்தேகங்கள் என்ற தொடரை நான் எழுதிய பொழுது ஒரு நாள் சோ சொன்னார், மணியன், என்னை விட உங்களுக்கு புகழ் அதிகரித்து விட்டது என்றார். என்ன சொல்கிறீர்கள் என்றேன். எனக்கு வரக்கூடிய கடிதங்களை விட உங்களுடைய தொடர் குறித்து பாராட்டுகிற கடிதங்கள் தான் ஏராளமாக வந்திருக்கின்றன என்று சொன்னார். இப்படியே எங்கள் பயணம் நடந்தது. நான் ஸ்தாபன காங்கிரசிலே இருந்து ஒவ்வொரு கட்டத்திலும் ஜனதா கட்சியாக மாறி ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்கிற பொழுது எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் கலகக்காரனாகவே கொடிபிடித்தவன் நான். அப்படி ஒரு கட்டத்தில் நெல்லை ஜெபமணியும் நானும் தனியாகவே வெளியேறி தமிழக ஜனதா கட்சி என்று ஒன்றை தொடங்கினோம். நான் அப்பொழுது சோ அவர்களிடம் சொன்னேன், இந்த தமிழக ஜனதா கட்சியினுடைய ஆதர்சமாக நீங்கள் இருக்க வேண்டும். நான் ஒன்றுமில்லாத ஒரு ஆண்டி, ஜெபமணியும் ஒன்றுமில்லாத ஒரு பரதேசி, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் ஒரு இயக்கத்தை தொடங்குகிறோம், எங்களுக்கு நீங்கள் பின்புலமாக இருக்க வேண்டும் என்றேன். என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். நான் அழைக்கும் போதெல்லாம் நீங்கள் எங்கள் மேடையில் வந்து பேச வேண்டும் என்றேன். முதலில் மயிலாப்பூர் மாங்கொல்லையில் நாங்கள் நடத்திய பிரம்மாண்டமான கூட்டம் உங்கள் பல பேருக்கு தெரியாது. 1971 பொது தேர்தலின் பொழுது பல தலைவர்கள் பேசுவார்கள், பல தலைவர்கள், அகில இந்திய தலைவர்கள், இவர்களெல்லாம் பேசுகிற கூட்டங்களுக்கு கூடுகிற கூட்டத்தை விட ஒரு சின்ன சுவரொட்டி துக்ளக் சோ பேசுகிறார், அவ்வளவுதான் இருக்கும். கடற்கரையில் கடல் அலைகளை விட அதிகமான மக்கள் தலைகளை பார்த்தது சோ அன்றைக்கு பேசிய கூட்டங்கள். அப்படி தனி ஒருவராகவே அவர் பேசுகிற பொழுது சோ என்ன சொல்கிறார் என்பதை கேட்பதற்காக கட்சிகளை கடந்து அத்தனை மக்களும் வந்து காது கொடுத்து கேட்டார்கள். எனவே மயிலாப்பூர் மாங்கொல்லையில் நாங்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். பிரம்மாண்டமான கூட்டம், அற்புதமாக எங்களை முன்னிலைப்படுத்தி இந்த வேள்வி வெற்றி பெற வேண்டும் என்று ஆசீர்வதித்தார். பிறகு பனகல் பார்க் அருகே தியாகராய நகரில் இரண்டாவது கூட்டம் போட்டோம். அந்த கூட்டமும் மகத்தான மக்கள் கூட்டமாக இருந்தது. சோ சிறப்பாக பேசினார். மூன்றாவதாக மதுரையில் ஒரு கூட்டத்தை நாங்கள் நடத்தினோம். அந்த 4 பக்கமும் செல்லுகிற எந்த சாலையாக நீங்கள் திரும்பி பார்த்தாலும் மக்கள் வெள்ளம்தான். அந்த கூட்டத்தில் சோ அவர்கள் பேசத் தொடங்கிய பொழுது சில பேர் ஆசிட் பாட்டிலை எடுத்து வீசினார்கள். அந்த நேரத்தில் அவரை சுற்றி சூழ்ந்து காப்பாற்றுவதற்காக நானும் என்னுடைய நண்பர்களும் சேர்ந்திருந்த பொழுது எங்கள் சட்டை முழுவதும் எரிந்து போனது. அதில் அவர் காப்பாற்றப்பட்டார். காலையில் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று அவர் சொன்னார். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அவரும் நானும் அவருடைய நண்பரும் சென்றோம்.
சனீஸ்வரன் விக்கிரகத்தை அங்கே நவகிரகங்கள் இருந்த இடத்தை அவர் சுற்றி வருவதற்கு முன்பு அகல் விளக்கை ஏற்றி அதை வைக்கப் போனார். அது கொஞ்சம் தவறி விழுந்து அவர் கையை சுட்டுவிட்டது. அப்பொழுதே ஒரு தீச்சகுனம் என்பது போல் அவர் நினைத்தார். அதே போன்று அங்கே ஆசிட் அவர் மீது அடிக்கப்பட்டு அதிலிருந்து அவர் காப்பாற்றப்பட்டார். அதற்கு பிறகு சோவை அலுவலகத்திலே போய் சந்தித்தேன். சோ சொன்னார், இவ்வளவு பெரிய கூட்டங்களை எல்லாம் போடுகிறீர்களே, உங்களுக்கு எப்படி பணம் வருகிறது? எந்த நிலையிலும் நீங்கள் பதவிக்கு வரப்போவதில்லை, ஒரு நாளும் நீங்கள் அதிகாரத்தில் அமரப்போவதில்லை. உங்களையும் நம்பி ஒரு கூட்டம் வருகிறது, நீங்களும் தொடர்ந்து கூட்டங்களை போட்டு என்னை அழைக்கிறீர்கள், எப்படி பணம் வருகிறது என்றார். நான் சொன்னேன், ஒன்றுமில்லை, என் மீது அன்பு வைத்திருக்கக்கூடிய நண்பர்கள் தரக்கூடிய பணத்தை வைத்துக் கொண்டுதான் இது போன்ற கூட்டங்களை நான் நடத்துகிறேன். ஓஹோ, உங்கள் நட்புக்கு நீங்கள் போடுகிற வரியா அது? அவர் கேட்டார், உங்கள் நட்புக்கு நீங்கள் போடுகிற வரியா? நன்றாக யோசியுங்கள், இனிமேல் இந்த கட்சியை நடத்தாதீர்கள் என்றார். சோ சொன்னார், இந்த கட்சியை நடத்தாதீர்கள், இதனால் உங்கள் சக்தி வீணாகும், உங்கள் வாழ்க்கை வீணாகும். இந்த ஒன்றை நீங்கள் தொடர்ந்து சொல்லுவதன் மூலமாக தனி நபராக இருந்து எதையும் சாதிக்க முடியாது என்றார். நான் சொன்னேன், எனக்கு ஆதர்சமாக இருப்பதே நீங்கள் தானே. If there is no response from any quarters, walk alone, walk alone என்பதுதானே ரவீந்திரநாத் தாகூர் கொடுத்த வாசகம். யாரும் என் பின்னால் அணிவகுத்து வராமற் போனாலும் என் லட்சிய பாதையில் நான் மட்டும் தனித்து கடைசி வரை செல்லுவேன் என்பதுதானே எனக்கான தவம். நீங்களே இப்படி சொல்லலாமா என்றேன். அப்பொழுது அவர் சொன்னார், இல்லை, நான் துக்ளக்கை நடத்துகிறேன். இந்த துக்ளக்கில் உண்மையைத்தான் நான் எழுதுகிறேன். உண்மையை எழுதுகிற இந்த துக்ளக் எனக்கு நட்டப்படாமல் இருக்கிற வரைதான் நான் நடத்துவேன். துக்ளக் எனக்கு நட்டத்தை தருமானால் நிறுத்தி விடுவேன் என்று சொன்னார். அதுபோல நேர்மையோடு நெஞ்சை திறந்து சொல்லக்கூடிய மனிதர்களை இன்றைக்கு நீங்கள் பார்க்கவே முடியாது.
அதாவது தமிழக அரசை பொறுத்தவரை கரெக்ட், இந்திய அரசு ஒரு லெவலுக்கு மேலே எல்லாமே சோலார் எனர்ஜி கார்பரேஷன் மூலமாக கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இந்தியா முழுவதும் ஒரு ஃபிக்சர் ரேட்டை நோக்கி போகணும் அப்படின்னு, இந்தியா முழுவதும் இது நேர்மையான விதத்தில் செல்ல வேண்டும் என்பதற்காக தான் அது கொண்டு வரப்பட்டது. நாங்க வைக்கிற குற்றச்சாட்டு முதல்ல இருந்து நீங்கள் அதானிக்கு ஃபேவர் பண்ணீங்கன்னு வைக்கல. பாரதிய ஜனதா கட்சியும் அதானிக்கும் நீங்க முடிச்சு போடுறீங்க. நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக அரசுல போடப்பட்ட அந்த ஒப்பந்தம், நீங்க சொல்ற ஒப்பந்தத்தினுடைய கண்டினியூட்டியில கமுதி பிளான்ட்டுக்கு நீங்க 90 கோடி ரூபாய், 90 கோடி சில்லறை நீங்க கொடுத்துருக்கிறீங்க. அதை நீங்க கேன்சல் பண்ணிருக்கலாமே. இல்ல நாங்க சோலார் எனர்ஜி கார்பரேஷன் படி தான் நாங்க பணம் கொடுப்போம்னு ஏற்கனவே போட்ட கான்ட்ராக்ட் கண்டினியூ ஆகுதுன்னா நீங்க அதை கண்டினியூ பண்றீங்கல்ல, அதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
இதை அமைச்சர் அவர்கள் இங்க எங்க இங்க எங்கன்னு சுத்தி சுத்தி வர்றாங்க. நீங்க அதை கொடுத்தனால நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி அதானின்னு பேசுவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை என்பதுதான் எங்க முதல் குற்றச்சாட்டு. அதை இன்னைக்கு முதலமைச்சர் ஒருபடி மேல போய் நான் அதானி சந்திக்கவே இல்லைங்கிறார். அதானியை சந்திப்பது தப்புன்னு நாங்க எப்பவுமே சொல்லி, ஏன் தமிழகத்துல அம்பானி அவர்கள் திருமணம் அழைப்புதல் கொடுத்த பொழுது முதல் ஆளாக இங்கிருந்து ஓடி போனது யாரு? துணை முதலமைச்சர் போனாங்க. அம்பானி அவர்கள் துணை முதலமைச்சருக்கு மட்டும் இன்விடேஷன் கொடுக்கலீங்க, எனக்கு இன்விடேஷன் கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்து அம்பானி நிறுவனத்தினுடைய உயரதிகாரிகள் இன்விடேஷன் கொடுத்துட்டு தான் போனாங்க. எதற்கு நான் பப்ளிக்ல சொல்றேன் அப்படின்னாங்க, ஓடி போய் நான் இருக்கேன். அதனால நீங்க அதானி அம்பானி பாரதிய ஜனதா கட்சின்னு எதற்கு சொல்ல வேண்டும்? ஒருத்தவங்க வருவாங்க, எல்லாத்தையும் பார்ப்பாங்க, பரஸ்பரம் ஒரு நட்பு மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த வந்தால்தான் ஒரு நாடு வளர்ச்சி அடையும், ஒரு மாநில வளர்ச்சி அடையும். அது தவறு கிடையாது. நீங்க போங்க பாருங்க. நாங்கள் சொல்வது பாராளுமன்றத்தில் எதற்காக நீங்க டிஷர்ட்டை போட்டுட்டு அதானி பிஜேபி ஏகே, அதானி மோடி ஏகேன்னு எதற்கு கனிமொழி அவர்கள் அங்க ஆர்ப்பாட்டம் நடத்தணும்? நீங்க தமிழகத்தில் எல்லா கான்ட்ராக்டையும் கேன்சல் பண்ணிருங்க, பண்ணிட்டு நீங்க பேசுங்க, உங்க குற்றச்சாட்டுக்கு நாங்க பதில் சொல்றோம். நாங்கள் முதல்ல இருந்து சொல்வது உங்களுடைய இரட்டை வேடத்தை தான் முதல்ல இருந்து சொல்லுகின்றோமோ தவிர வேற எதையும் நாங்கள் சொல்லவில்லை. ஏன்னா நம்முடைய அறிக்கை மிக தெளிவாக இருக்கிறது. பாராளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் அங்கே பங்கேற்று அதானி மோடிஜி ஏகேன்னு நீங்க சொல்றீங்க, எந்த ஆதாரத்தில் சொல்றீங்கிறது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, அப்ப எங்களுக்கும் அதானி நிறுவனத்திற்கும் தமிழக அரசுக்கும் தொடர்பு இல்லையா அப்படிங்கிறத மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தணும். நாளைக்கு அதானி வந்து தமிழகத்துக்கு நான் 1 லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்றேன்னா யாராக இருந்தாலும் சிவப்பு கம்பளத்தை போட்டு வரவேற்கலாம். காரணம், தொழில் வருது, வேலை வாய்ப்பு வருது, மக்களுக்கு வேலை கிடைக்குது. நாங்கள் குற்றச்சாட்டு இதுவரை வைக்கலீங்கன்னா நாங்கள் சொல்வது இல்லைன்னு நீங்க ஒத்துக்க, இல்லை இருக்கு, நீங்க அதானி கொடுத்திருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்தில் அதானி கொடுத்திருக்கிறாங்க, அதனால ஃபேவர் பண்றாங்கன்னு நீங்க சொல்ற குற்றச்சாட்டுல எந்த உண்மை இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய தொடர் கேள்வி. ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் நான் அதானி சந்திக்கல அப்படிங்கிறார். நாங்கள் எங்கேயுமே முதலமைச்சர் அவர்கள் அதானியை சந்திச்சாங்க சந்திக்கலின்னு சொல்லவே இல்லை. முதலமைச்சரே வாலண்டியரா வந்து நான் அதானியை சந்திக்கவில்லை என்று நீங்க சொல்றனால அப்ப உங்களை பொறுத்தவரை அதானியை சந்திக்கிறத தப்புன்னு நீங்களே சட்டமன்றத்தில் உங்களுடைய உள்மனது சொல்லும் பொழுது உங்கள் சார்பாக யாராவது சந்திச்சிருந்தா தப்பு தானே? ஏன்னா நீங்க நான் சந்திக்கலின்னு சொல்றீங்க. அதனால் முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கேள்வி, நீங்க சந்திக்கலின்னு சொல்றனால உங்க மருமகன் சந்திக்கலின்னு நீங்க சொல்றீங்களா? மறுபடியும் சொல்றாங்க, நான் சந்திப்பது தவறு கிடையாது. நாளைக்கு அதானி 1 லட்சம் கோடி கொடுக்கறேன்னா சந்திச்சு தான் ஆகணும், மாநிலத்தில் வாங்க பணம் கொடுங்க. நீங்களே வாலண்டியரா ஏன் நான் சந்திக்கலீங்கிற? அப்ப நான் அதானி வேற நான் வேற நீங்க சொல்லும் பொழுது உங்க குடும்பத்துல யாருமே சந்திக்கலையாங்கிறதா எங்களுடைய கேள்விங்க. முதலமைச்சரையா வாலண்டியரா வந்து நான் சந்திக்கல சந்திக்கல சந்திக்கலைன்னா அமெரிக்காவில் ஒரு கோர்ட்ல அங்க இருக்கக்கூடிய அரசு நிறுவனம் ஒரு சார்ஜ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தமிழகம் அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதுல தமிழகத்தினுடைய மின்சார கொள்முதலை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இங்க நடந்திருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர் குற்றச்சாட்டு உங்களுக்கு அது ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைங்கிறது நம்ம குற்றச்சாட்டு. அமெரிக்காலேருந்து நீ எங்களுக்கு சொல்ற, அது உங்க ஜூரிஸ்டிக்ஷனே கிடையாது. எங்க நாட்டில் பிரச்சனை இருந்தால் நாங்கள் அதை பார்த்துக்கிறோம். யாரு வேணாலும் ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், தமிழ்நாட்டில் டிவிஏசியில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், நாங்கள் விசாரிக்கிறோம். அதுதான் நம்மளுடைய அந்த குற்றச்சாட்டு. முதலமைச்சர் வாலண்டியரா வந்து இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றது தான் நீங்க கேட்பது போல் சந்தேகம் எழுதா அப்படின்னு கேட்குறீங்க. நான் முதலமைச்சருக்கு சொல்றது, நீங்க சட்டமன்றத்தில் மக்கள் மன்றத்தில் நான் சந்திக்கலன்னு நீங்க சொல்றீங்க. உங்க மருமகன் சந்திச்சிருந்தா அப்ப நீங்க குற்றத்தை ஒப்புக்கிட்டீங்களா? ஏன்னா நீங்க தான் அதை மறைக்க பாக்குறீங்க. நான் அந்த குற்றங்கிற பாயிண்ட்டுக்கே போலீங்கன்னா, ஏன்னா தொடர்ந்து டிஐபிஆர் ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்றாங்க, நாங்க எந்த கான்ட்ராக்ட் கொடுக்கல, கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க. ஒரு மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளர் முதலமைச்சருக்காக அவருடைய நடவடிக்கை எப்பொழுதுமே இருக்கும். தலைமைச் செயலாளருடைய நடவடிக்கை வந்து முதலமைச்சர் நடவடிக்கை வேறுன்னு நம்ம சொல்ல முடியாது. Chief secretary speaks for the chief minister. 2 முறை தலைமைச் செயலாளரை சந்தித்து சிஏஜி முறையிட்டிருக்கிறார். 2 முறையும் கூட தலைமைச் செயலாளர் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றால், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மாண்புமிகு உயர்நீதிமன்றம் ஜூன் 6, 2023 அவங்க தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஜஸ்டிஸ் மகாதேவன், ஜஸ்டிஸ் ஆதிகேசவன். அப்படி இருந்து இவர்கள் மதிக்கவில்லை என்றால் எதையோ மறைக்க முயற்சிக்கிறார். அது தெள்ள தெளிவா தெரியுது, வெட்ட வெளிச்சமா தெரியுது. எதையோ மறைக்க முயற்சிக்கிறீங்க? நீங்க ரெண்டல் இன்கம் எங்கிருந்து வருது, யாரு கொடுக்கறாங்க, இதை கண்டுபிடிச்சிருவாங்களா? இல்ல ஆளுங்கட்சிக்காரங்க கையில கோயில் நிலம் இருக்கிறத கண்டுபிடிச்சிருவாங்களா? இல்ல ஆளுங்கட்சிக்காரங்க ஒரு ரூபா வாடகை கொடுக்கறத கண்டுபிடிச்சிருவாங்களா? அதனால் எதை மறைப்பதற்காக முதலமைச்சர் நேர்மையாக இருந்தால், அரசு நேர்மையா இருந்தால் தணிக்கை பண்ணிட்டு வெள்ளை அறிக்கை கொடுக்கலாமே, பாருங்க நல்லபடியா கோயில் நடத்துறோம், இந்த பாஜக சும்மா சொல்றாங்க. நல்லபடியாக கோயில் நடத்தி இருந்தால் எதற்காக நீங்கள் அதை மூடி நாங்கள் தணிக்கைக்கே வரமாட்டேன்னு சொல்லணும்? 2 முறை அந்த துறையினுடைய உயர் அதிகாரி செயலாளரை பார்க்கறாங்க, 2 முறை தலைமைச் செயலாளரை பார்க்கறாங்க. அப்படி இருந்தும் கூட அவர்களுக்கு அந்த இன்புட் கிடைக்கவில்லை என்றால் திமுக அரசு எதையோ மறைக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.